வணக்கம். இன்றைய சமூகம் டிவியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜேர்மனியை உலுக்கிய மூவர் கொலையில் அதிர்ச்சி பின்னணி. ஹிஸ்புல்லா இயங்கும் பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு லெபனான் மக்களுக்கு எச்சரிக்கை. நூற்று பதினைந்து பிணை கைதிகள் பரிமாற்றம். உக்ரைன் ரஷ்யா இடையே யுஏஇ மத்தியஸ்தம். உக்ரைனின் பலத்தை அவர்கள் இனி அறிந்து கொள்வார்கள். சுதந்திர தினத்தன்று சூளுரைத்த ஜெலன்ஸ்கி. லெபனானில் உள்ள அமைதி காக்கும் படையினர் அனைவரும் துப்பாக்கிச் சூட்டை நிறுத்த வேண்டும், ஐநா அதிகாரி. இலங்கை வரவுள்ள இந்திய கடற்படையின் முன்னணி போர்க்கப்பல். பாலஸ்தீனிய மக்களுக்காக ஒவ்வொரு உலக நாடுகளிலும் உள்ள மக்கள் போராட்டங்களையும் ஆதரவு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி ஜேர்மனியில் விழா ஒன்றில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் கொல்லப்பட்ட நிலையில் தப்பியோடிய தாக்குதல்தாரியை போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்புடைய தாக்குதல் சம்பவத்திற்கு இந்த நிலையில் I S அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு மேல் ஜேர்மனியின் சோலிங்கன் பகுதியில் விழா ஒன்றில் புகுந்து தாக்குதல் நடத்திய நபர் அங்கிருந்து தப்பியிருந்தார். இதனையடுத்து வெள்ளிக்கிழமை தொடங்கிய தேடுதல் நடவடிக்கை சனிக்கிழமை முடிவுக்கு வந்துள்ளது. உண்மையான சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக சனிக்கிழமை இரவு அமைச்சர் ஒருவர் தகவல் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் I S அமைப்பின் சமூக ஊடகக் குழு ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சோலிங்கன் பகுதியில் தாக்குதலை முன்னெடுத்தவர் தங்கள் அமைப்பை சேர்ந்தவர் என்றும் பாலஸ்தீனத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தாக்குதல்களுக்கு பழிவாங்கும் நடவடிக்கை இதுவென்றும் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் இந்த அறிக்கையானது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இதனிடையே தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் ஒருவர் பதினைந்து வயது நபர் என்றும் தாக்குதல்தாரியுடன் சம்பவத்திற்கு முன்னர் இவர் பேசிக் கொண்டிருந்ததாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட மூவரில் ஐம்பத்தாறு வயதுடைய பெண் ஒருவரும் ஐம்பத்தாறு மற்றும் அறுபத்தேழு வயது ஆண்கள் இருவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதல்தாரி கழுத்தை குறிவைத்தே தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி காயங்களுடன் தப்பிய நால்வர் தற்போதும் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே தொடர்ச்சியான குழப்பங்களை அடுத்து சாத்தியமான பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து ஜேர்மனி உஷார் நிலையில் இருந்துள்ளது என்றே கூறப்படுகின்றது. ஹமாஸ் படைகள் முன்னெடுத்த அக்டோபர் ஏழு தாக்குதலை தொடர்ந்து சூழ்நிலை மோசமடைந்துள்ளது என்றும் உள்விவகார அமைச்சர் நான்சி ஃபேசர் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா அதிரடி மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலை நோக்கி திடீரென முன்னூற்று இருபது ராக்கெட்களை ஏவி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் இஸ்ரேல் நாட்டில் தற்போது அவசர நிலை பிரகடனம் செய்துள்ளது. இதனால் இஸ்ரேல் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதன்படி இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்களை ஏவுவதற்கான நகர்வுகளை கண்டறிந்த நிலையில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது தாங்கள் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
இந்த அச்சுறுத்தலை முறியடிப்பதன் விளைவாக தற்காப்பு நடவடிக்கையாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் பயங்கரவாத இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா இயங்கும் பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு லெபனான் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. போர் நடவடிக்கையின் போது சிறைப்பிடிக்கப்பட்ட நூற்று பதினைந்து பிணை கைதிகளை ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளும் பரிமாறிக்கொண்டுள்ளனர். ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளைச் சேர்ந்த நூற்று பதினைந்து பேர் பிணை கைதிகள் அமைதியான முறையில் பரிமாறிக்கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த பிணை கைதிகள் பரிமாற்றத்தை இரு நாடுகளும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நடத்திய மத்தியஸ்தம் நடவடிக்கையில் இரு நாடுகளுக்கிடையேயான பிணை கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்று முடிந்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த ஆண்டு மட்டும் ஏழு மத்தியஸ்த நடவடிக்கைகளை இரு நாடுகளுக்கும் இடையே நடத்தியிருப்பதாக வளைகுடா நாட்டின் வெளியுறவு அமைச்சர் சனிக்கிழமை தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நடத்திய மத்தியஸ்தம் நடவடிக்கையில் இதுவரை ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ரஷ்யா மீதான பழிவாங்கல் நடவடிக்கை இனி தீவிரமடையும் என உக்ரைன் சுதந்திர தினத்தன்று ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சூளுரைத்துள்ளார். ஆகஸ்ட் ஆறாம் திகதி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அதிரடியாக ஊடுருவலை முன்னெடுத்த உக்ரைன் படைகள் உலக நாடுகளுக்கு வியப்பை அளித்ததுடன் ரஷ்யாவிற்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சனிக்கிழமை உக்ரைனின் முப்பத்து மூன்றாவது சுதந்திர தினத்தன்று காணொலியொன்றில் உரையாற்றியுள்ள ஜெலன்ஸ்கி, குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனின் நடவடிக்கை என்பது வடக்கில் ரஷ்ய தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு தடுப்பு தாக்குதல் என்றார். அத்துடன் குர்ஸ்க் தாக்குதல் என்பது உக்ரைனின் தற்போதைய நிலையில் மிகவும் சிக்கலான விடயம் என்றும் ஆனால் எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதும் என்றார். மேலும் உக்ரைனுக்குள் எதிரி என்ன கொண்டு வந்தானோ அதையே அவன் நாட்டுக்கும் உக்ரைன் திருப்பி அளித்துள்ளதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைனின் தீமையை விதைக்க நினைக்கும் எவரும் அதன் பலனை தங்கள் நாட்டில் அறுவடை செய்வார்கள் என்றும் ஜெலன்ஸ்கி வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். இதனிடையே ரஷ்யா மீதான உக்ரைனின் ஊடுருவல் நடந்து இரண்டு வாரங்களில் இருநூற்று முப்பது கைதிகளை விடுவிக்க ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது. ரஷ்யாவுக்குள் உக்ரைன் படைகள் முன்னேறி வந்தாலும் அதேபோன்று உக்ரைன் பகுதியிலும் ரஷ்யா முன்னேற்றம் கண்டுள்ளது. இதனால் உக்ரைனின் மிக முக்கியமான பொக்ரோவஸ்க் பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே ரஷ்யாவிற்குள் தீவிர தாக்குதலை முன்னெடுக்கும் பொருட்டு நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த மேற்கத்தைய நாடுகளிடம் உக்ரைன் அனுமதி கோரியுள்ளது. ஐநா அதிகாரி ஒரு அறிக்கையில் லெபனானுக்கான ஐக்கிய நாடுகளின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் அலுவலகம் மற்றும் லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் இடைக்கால படை ஆகியவை லெபனான் இஸ்ரேல் எல்லையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் கவலைக்குரியவை என்று விவரித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நிறுத்தவும் மேலும் தீவிரமடைவதை தவிர்க்கவும் அனைத்து தரப்பினருக்கும் அவர்கள் அழைப்பு விடுத்தனர்.
இந்திய கடற்படையின் முன்னணி போர்க்கப்பலான ஐ என் எஸ் மும்பை மூன்று நாள் பயணமாக நாளை இருபத்தாறாம் திகதி கொழும்பை வந்தடையும் என்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. இந்திய கடற்படையில் சேர்த்து கொள்ளப்பட்ட உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்ட கப்பல்களில் மூன்றாவது கப்பலே ஐ என் எஸ் மும்பை ஆகும். இந்த கப்பல் மும்பையில் உள்ள மாசகன் டாக் லிமிடெட்டில் கட்டப்பட்டது என்று இந்திய உயர் ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. இந்த கப்பல் தமது இடைக்கால மேம்படுத்தலை முடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் எட்டாம் தேதியன்று விசாகப்பட்டினத்தில் கிழக்கு கடற்படை கட்டளையில் சேர்க்கப்பட்டது. இந்த நிலையில் ஐ என் எஸ் மும்பை முதல் தடவையாக இலங்கையில் உள்ள துறைமுகம் ஒன்றிற்கு வருகை தருகின்றது. அதே நேரம் இந்த ஆண்டுக்குள் இந்திய கப்பல்களின் இலங்கைக்கான எட்டாவது துறைமுக அழைப்பாக இந்த பயணம் அமைகின்றது. முன்னதாக இந்திய கடலோர காவல் படையின் சமர்த், அபினவ் மற்றும் சாசெட் ஆகிய கப்பல்களுக்கு கூடுதலாக ஐ என் எஸ் கப்ரா, கரஞ்ச், கமோர்டா மற்றும் சல்கி ஆகியவை இந்த ஆண்டில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளன. ஐ என் எஸ் மும்பை இலங்கை விமானப்படையால் இயக்கப்படும் டோர்னியர் கடல் கண்காணிப்பு விமானத்திற்கான அத்தியாவசிய உதிரி பாகங்களை எடுத்து வருகின்றது. இதேவேளை ஐ என் எஸ் மும்பை ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதியன்று இலங்கையிலிருந்து புறப்படும் என்று இந்திய உயர்ஸ்தானிகரகம் அறிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.